மக்களவையில் நேற்று முன்தினம் சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்ட ராகுல் காந்தி பிணையில்தான் வெளியே உள்ளார் என்பதை உணர வேண்டும் என கூறியுள்ள பிரதமர் மோடி, நூறாண்டுகள் கடந்தாலும் அவரது பேச்சை இந்துக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் ஆவேசத்துடன் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான பதிலுரையில் பிரதமர் மோடி 2.5 மணி நேரத்திற்கு மேலாக பேசினார். கடந்த 10 ஆண்டுகள் பாஜக ஆட்சியின் திட்டங்களை பட்டியலிட்ட மோடி, அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான வளர்ச்சி என்ற தார்மீக மந்திரத்துடன் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். பாஜகவை தோற்கடித்து விட்டது போன்ற மாயையை ஏற்படுத்த காங்கிரஸ் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டிய அவர், 13 மாநிலங்களில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாத காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தியை ஹீரோ போல் காட்டுவதாகவும் சாடினார். 2029 தேர்தலுக்கு பிறகும் காங்கிரஸ் எதிர்க்கட்சி வரிசையில்தான் அமர்ந்திருக்கும் என்றும் மோடி விமர்சித்தார்.
99 मार्क्स लेकर एक बालक घमंड में घूम रहा था और देश सबको दिखाता था, देखो कितने ज्यादा मार्क्स आए हैं। तो फिर उनके टीचर आए कि भैया किस बात की मिठाई बांट रहे हो, ये 100 में से 99 नहीं लाया, ये तो 543 में से लाया है।
தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சித்தார். சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்ளும் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தின் அனைத்து வரம்புகளையும் மீறிவிட்டார் என்றும், குழந்தை போல் நடந்து கொள்கிறார் என்பதற்காக ராகுல் காந்தியை மன்னித்துவிட முடியாது என்றும் மோடி தெரிவித்தார். மக்களவையில் பொய்யான தகவல்களை பரப்பி இந்துக்களை இழிவுபடுத்தும் சதி நடப்பதாகவும், நூறாண்டுகள் கடந்தாலும் ராகுல் காந்தியின் பேச்சை இந்துக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் மோடி ஆவேசத்துடன் கூறினார்.
बालक बुद्धि कह करके, बालक बुद्धि मान करके हम नजरअंदाज नहीं करना चाहिए, कतई नजरअंदाज नहीं करना चाहिए। और मैं इसलिए कह रहा हूं कि इसके पीछे इरादे नेक नहीं है, इरादे गंभीर खतरे के हैं। और मैं देशवासियों को भी जगाना चाहता हूं।
நீட் தேர்வு முறைகேடு, வினாத்தாள் கசிவு போன்ற விவகாரத்தில் அனைத்து குற்றவாளிகளுக்கும் தண்டனை பெற்று தரப்படும் என்றும், மாணவர்களின் எதிர்காலத்தில் சமரசம் செய்தவர்கள் தப்பிக்க முடியாது என்றும் பிரதமர் மோடி உறுதிபட தெரிவித்தார். அத்ரா சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மக்களவையில் இரங்கல் தெரிவித்த மோடி, காயமடைந்தவர்கள் உடல்நலம் பெற பிரார்த்திப்பதாக கூறினார். மக்களவை கூட்டத்தொடர் இன்று வரை நடக்க இருந்த நிலையில் ஒரு நாள் முன்னதாகவே சபாநாயகர் ஓம் பிர்லா தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.